Welcome to Sugam health tips channel. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா தவறாது கொத்தமல்லி இலைகளை சமையலில் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஏன் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்கன்னா, இந்த கொத்தமல்லி இலையில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. இதை வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தமல்லியோட இலை, தண்டு, வேர்னு அனைத்துமே வந்து மருத்துவ குணம் கொண்டதுங்க. அதனால தான் அந்த காலத்திலேயே வந்து அதிகமாக சமையலில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே வந்து இந்த மொபைல் ஃபோனுக்கு வந்து அடிக்ட் ஆகிட்டோம். அதனால் நம்மளுடைய கண்களோட ஆரோக்கியம் வந்து விரைவில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. கண்களோட அந்த வறட்சி வந்து அதிகமாயிட்டே வருது. அதிகமாக வந்து இந்த ஸ்க்ரீன் இந்த பிரைட்னஸ் அதிகமாக வச்சு பார்க்குறதுனால இதையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொத்தமல்லியை வந்து வாரத்தில் மூணு நாள் வந்து துவையலாகவோ அல்லது நீர்மோர் செய்கிறப்போ கொத்தமல்லியை வந்து நம்ம போட்டு குடித்தோம்னா ஏதோ ஒரு விதத்தில் கொத்தமல்லி இலையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கண்களோட ஆரோ ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரத்த வெள்ளை அணுக்களை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி இலை பயன்படுது. அதனால நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியுமே வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை வந்து தூண்டக்கூடிய தன்மை இந்த கொத்தமல்லி இலைக்கு இருக்குது. அதனால் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து வாரத்துக்கு மூணு தடவை நாலு தடவை இதை வந்து ஏதாவது ஒரு வடி வடிவத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்சுலின் சுரப்பை தூண்ட செஞ்சு சர்க்கரையோட அளவு வந்து குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நெஞ்செரிச்சல், புளித்த ஏப்பம், வாய்ப்புண் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த கொத்தமல்லி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாகுது. பல பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா எந்த உணவை சாப்பிட்டாலுமே ஜீரணமாகாது. ஜீரணமாகாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த கொத்தமல்லி இலையை வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உணவை வந்து நல்லபடியாக சீக்கிரமாக ஜீரணம் செஞ்சு அந்த செரிமான பிரச்சனையை வந்து குணமாக்குற தன்மை இந்த கொத்தமல்லி இலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கால்சியம், மெக்னீஸு, மாங்கனீஸு, பாஸ்பரஸ் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது சத்துக்கள் எல்லாம் இருக்கிறதுனால நம்மளோட எலும்போட ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த கொத்தமல்லி இலை. இந்த மாதிரி பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய கொத்தமல்லி இலைகளை நாம் உணவில் சேர்த்து நோயற்ற வாழ்வை வாழ்வோம். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நம்ம போயிட்டோம் அப்படின்னாவே எலும்பு வந்து வீக்காக ஆரம்பிச்சிரும், எலும்போட ஆரோக்கியம் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாம் இளம் வயதிலிருந்தே இந்த கொத்தமல்லியை வந்து அதிகமாக நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு போதிய அளவு எலும்புக்கு போதுமான அளவு கால்சியம் கிடைச்சிருச்சு அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு நம்மளோட எலும்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த கொத்தமல்லி இலை வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய கொத்தமல்லி இலையை நாம் உணவில் ஏதாவது ஒரு வடிவத்தில் நாம் எடுத்துக்கொண்டு நோயற்ற வாழ்வை வாழ்வோம். இந்த மாதிரி உடல்நலம் சார்ந்த தகவல்கள், health tips videos எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா sugam health tips YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.